ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தொடர்ந்து மோசேயை தேவன் இஸ்ரவேல் மக்களை விடுவிக்கும்படியாக எகிப்துக்கு அனுப்பிய அந்த சம்பவத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் அற்புதங்களை செய்யும்படி சொன்னார், எச்சரிப்பு கொடுக்கும்படி சொன்னார். இந்த மோசேயை ஹேண்டில் பண்ணுறதுலேயே ஆண்டவருக்கு நிறையா ஆண்டவர் பொறுமையுள்ளவராக அவனுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இப்படி அவருடைய காரியத்தை பார்க்கிறோம். 5வது அதிகாரத்தில் 1-2 வசனங்களில், பின்பு மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் வனாந்திரத்திலே எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போகவிட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றார்கள். அடுத்த வசனம் 5:2 அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான். அப்பொழுது அவர்கள், எபிரேயருடைய தேவன் எங்களை சந்தித்தார், நாங்கள் வனாந்திரத்தில் 3 நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி போகவிட வேண்டும். போகாதிருந்தால் அவர் கொள்ளை நோயும் பட்டயமும் எங்கள் மேல் வர பண்ணுவார் என்றார்கள். எகிப்தின் ராஜா அவர்களை நோக்கி, மோசேயும் ஆரோனுமாகிய நீங்கள் ஜனங்களை தங்கள் வேலைகளை விட்டு கலைய பண்ணுகிறது என்ன? உங்கள் சுமைகளை சுமக்க போங்கள் என்றான். பாருங்க, மோசேயும் ஆரோனும் பார்வோன்ட்ட போய் 3 நாள் பண்டிகை கொண்டாடுறதுக்கு என் ஜனங்களை போக விடு, இல்லைன்னா தேவன் எங்கள் மேலே கொள்ளை நோயை பட்டயத்தை வர பண்ணுவார்னு சொல்றார். ஆண்டவர் அவனை சங்கரிப்பேன்னு சொன்னார். மோசே இங்கே இஸ்ரவேலர் மேலே இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மோசேக்குள்ள ஒரு பயம் வந்திருக்கலாம். திரும்ப எகிப்துக்கு வந்திருக்கிறாரு, பார்வோனை முதல் முறையாக பார்க்குறாரு. அந்த அரண்மனையோட மகத்துவம், அங்குள்ள ஆட்கள், அங்கு வந்திருக்கிற முன்னேற்றங்கள், இதெல்லாம் பார்த்துட்டு மோசேக்குள்ள ஒரு சின்ன நடுக்கம் அல்லது தயக்கம் அல்லது தடுமாற்றம் வந்திருக்கலாம். ஆகவே உங்க மேலே கடவுளுடைய தண்டனை வரும்னு சொல்றதுக்கு பதிலாக எங்க மேலே கொள்ளை நோயும் பட்டயமும் வரும் அப்படின்னு சொல்றார். அதற்கு பின்னால நீங்க பார்த்தீங்கன்னா 5வது அதிகாரத்துல 20-21 வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த ஆரோனும் மோசேயும் போய் எகிப்து ராஜா கிட்ட கேட்டதுனால எகிப்து ராஜா இஸ்ரவேல் மூப்பர்களாகிய ஆலோட்டிகளாக இருக்கிற இஸ்ரவேல் மூப்பர்கள்ட்ட என்ன சொல்கிறாங்க? அதாவது எகிப்தில் இருக்கிற ஆளோட்டிகள், அந்த மூப்பர்கள் அங்கே உள்ள இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட, நீங்கள் வந்து எப்பயும் போல வேலை செய்யணும், ஆனால் இனிமேல் உங்களுக்கு வைக்கோல் தர மாட்டோம். வைக்கோல் ஒரு கால் மாடுகளுக்கு போடுறதுக்காக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய வேறு ஏதாவது தேவைகளுக்காக வைக்கோல் டெய்லி அவங்களுக்கு கொடுக்கறதா இருந்திருக்கலாம். இனிமேல் இது கொடுக்க மாட்டோம். ஏன் அப்படி கொடுக்க மாட்டேறீங்க அப்படின்னு கேட்டால், என்ன நீங்கள் கடவுளுக்கு பலியிட போகணும், பண்டிகை கொண்டாடணும்னு சொல்கிறீங்களா, அதனால் ராஜா தரக்கூடாதுன்ட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பார்வோன் ராஜா என்ன சொல்கிறாரு? நான் நீங்கள் சொல்கிற கடவுள் யாருப்பா எனக்கு தெரியாதுப்பா, நான்லாம் உங்களுக்கு ஆராதிக்கெல்லாம் ஜனங்களை விட முடியாது, போய் நீங்களும் சுமையை சுமக்க போங்கய்யா அப்படின்னு துரத்தி விடுறதை பார்க்குறோம். இங்கே இஸ்ரவேல் சபையில் இருக்கிற மூப்பர்கள் வந்து ஆரோன்ட்டையும் மோசேட்டையும் சொல்கிறாங்க. 21வது வசனம், அவர்களை நோக்கி, நீங்கள் பார்வோனின் கண்களுக்கு முன்பாகவும் அவருடைய ஊழியக்காரின் கண்களுக்கு முன்பாகவும் எங்கள் வாசனையை கெடுத்து எங்களை கொல்லும்படி அவர்கள் கையிலே பட்டயத்தை கொடுத்தது நிமித்தம் கர்த்தர் உங்களை பார்த்து நியாயம் தீர்க்க கடவர்கள் என்றார்கள். இஸ்ரவேலோட மூப்பர்கள் மோசே மேலே ஆரோன் மேலே கோபப்பட்டு, நாங்கள் பாட்டுக்கு எங்கள் பொழப்பை பார்த்துட்டு இருந்தோம், ஏயா வந்து இப்படி பார்வோன்ட்டு எங்கள் வாசனையை கெடுத்த, நாங்கள் எங்களுக்கு அந்த ஆள் உபத்திரவப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கடவுள் உங்களை நியாயம் தீர்க்கணும் அப்படின்னு இஸ்ரவேல் மூப்பர் சொல்கிறாங்க. உடனே மோசே ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறான். 22, 23 வசனத்தில், ஆண்டவரே என்ன ஆண்டவரே, எதுக்கு எங்களை அனுப்புனீங்க? ஜனங்களுக்கு தீங்கு வந்துருச்சே ஆண்டவரே, இதோ நாங்கள் போய் அவன்கிட்ட ராஜா பார்வோன்ட்ட பேசுகிறோம், ஆனால் அவனும் இந்த ஜனங்களை உபத்திரவப்படுத்துகிறான், நீர் உம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கலையேன்னு கேட்குறார். இப்போதான் ஒரு முறை பார்வோனை பார்த்துருக்கிறாரு, அதுக்குள்ள ஒரு விடுதலை வந்துடணும்னு மோசே எதிர்பார்க்கிறாரு. ஆனால் விடுதலையை ஆண்டவர் உடனே கொடுக்கல. இது வந்து லாங் ப்ராசஸ். ஆண்டவர் அவனுடைய இருதயத்தை நான் கடினப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கிறார். யாரோட இருதயத்தை?